அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறளில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது எந்த இடத்துல நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே வந்து டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம், ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கல்லாதவர்கள் வள்ளுவர் வள்ளுவர் வந்து எதனுடன் ஒப்பிடுகிறார் அப்படின்னா விலங்குவுடன் வந்து வள்ளுவர் வந்து ஒப்பிடுறாரு. ஓகேங்களா? அதாவது இரண்டாவது கொஸ்டின் பாருங்கள். என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா அன்புடையார். ஸோ என்பும் உரியர் உரியார் பிறர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்புடையவர் பற்றி திருவள்ளுவர் வந்து குறிப்பிடுறார். அடுத்து வந்து பார்த்தா அப்படின்னா பலகற்றும் கல்லா அறிவிலார் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா உலகியலோடு ஒத்து வாழாதவர். ஸோ உலகியலோடு ஒத்து போதவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாரு, பல கற்றும் பயனில்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தா அப்படின்னா புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வார்? புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா திருடாதார் திருடாதார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார். So one who is honest, யார் உண்மையாக இருக்காங்களோ அவங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். எள்ளு எள்ளுவார் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் இல்லாதாரை எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, கருதுவாங்களாம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் ஐம்புலன்களை விரும்புவனவற்றை எல்லாம் விட்டு விடுவதையும் எதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா துறவு. அடுத்து பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றுக்கு இடம் கொடுக்காமல் வாழ்வதே சிறந்தது என்று வள்ளுவர் எந்த அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார் அப்படின்னா அறன் வலியுறுத்தல். அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் என்னது, எதை முக்கியமாக சொல்கிறாரு? பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றை வந்து என்ன பண்ணணும், புறம் தள்ளணும், அதை வந்து இடம் கொடுக்காமல் வாழ்வதே சிறந்த வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து குறிப்பிடுறார். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா டேஸ் டேஸ் இவை இரண்டும் தெற்றென மன்னவன் கண் மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டையும் திருவள்ளுவர் கண்கள் என போற்றுகிறார் அப்படின்னா ஒற்றும் ஒற்றும் மற்றும் நீதி நூல் அப்படின்றது. ஒற்றும் மற்றும் நீதி நூல் என்னன்னு சொல்லி சொல்கிறாரு, இரண்டும் கண்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார். அடுத்து கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது? இதெல்லாம் last year group four question. இனிய உளவாக இன்னாத குறள் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அடுத்து வந்து பார்த்தோன்னா திருக்குறளானது இல்லறத்தையும் மகளிரின் கற்பு திறத்தையும் சிறப்பித்து பேசுகிறது. இப்பண்பு மனு தர்மத்துக்கு புறம்பானவை அப்படின்னா காரணம் கூற்று ரெண்டுமே சரியானது.
கல்லுண்பாரை திருவள்ளுவர் எதனை உண்பாருக்கு நிகராக கூறுகிறார் அப்படின்னா நஞ்சுண்பார். ஸோ கல்லுண்பாரை திருவள்ளுவர் எதனை உண்பவருக்கு நிகராக கூறுகிறார் அப்படின்னா நஞ்சுண்பாருக்கு நிகராக கூறுகிறார். அடுத்து வந்து பார்த்தோன்னா தே தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்று உரைக்கும் பாடல் எது அப்படின்னா திருமாமந்திரம். தெளிவுறு குருவின் திருமேனி காண்டல் என்று உரைக்கும் பாடலும் திருமாமந்திரம். தந்தை மகனுக்காற்றும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது அப்படின்னா அவையத்து முந்தி இருப்பச் செயல். ஸோ தந்தை மகனுக்காட்டும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது? அவையத்து முந்தி இருப்பச் செயல். உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? அதாவது ஈதல், இசைப்பட வாழ்தல். உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் குறிப்பிடுவது ஈதல் மற்றும் இசைப்பட வாழ்தல். குன் குன்றேறி யானை போர் கண்டாற்றல் எனும் உவமையை வள்ளுவர் எதற்கு பயன்படுத்துகிறார்? பொருள் உடையவர் செய்யும் செயல். பொருள் உடையவர் செய்யும் செயல் வந்து என்ன சொல்றார்? குன்றேறி யானை போர் கன்றாற்றல் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார். உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னா பிறப்பு. உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? பிறப்பு. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தான் உண்மை அறிவே மிகும் அப்படின்னு சொல்லிட்டு எதை குறிப்பிடுறார் அப்படின்னா என்ற அதிகா குறள் எந்த அதிகாரத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா ஊழ் அப்படின்ற அதிகாரத்தில் அமைந்துள்ளது. பாடலை படித்துவிட்டு பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுறவே மனுவாதி ஒரு குலத்துக்கொரு நீதி அப்படின்னு சொல்லிட்டு எதை குறிப்பிடுறாங்க? ஸோ இந்த பாடலை பாடியவர் பே சுந்தரனார். எல்லா சாதியினருக்கும் பொது நூல் திருக்குறள். மனுநீதி எல்லாம் சாதிக்கும் பொதுவானதில்லை. மனுநீதி அந்த மனுநீதி அந்த நூல் இருக்குல்ல, அது எல்லாருக்கும் பொதுவானது அல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிறப்போக்கு எல்லா உயிர்க்கும் என்ற குறளோடு இந்த பாடல் வரி பொருத்தமுடையது. இந்த பாடல் மனோன்மணியம் என்னும் நாடகவியல் நாடக நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா இது எல்லாமே சரி. ஓகேங்களா? திருக்குறளை பற்றி மனோன்மணியம் மனோன்மணியம் பே சுந்தரனாருடைய கூற்றுகள் இதெல்லாமே. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தேஸ் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் இல்வாழ்க்கைக்கு உகந்தது என்று குறிப்பி அன்பும் அறனும் இல்வாழ்க்கைக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார். வள்ளுவரின் அரசியல் பொருளாதார சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக வள்ளுவரின் அரசியல் பொருளாதார சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவாக எதை கூறலாம் அப்படின்னா பொருட்பாலை வந்து குறிப்பிடலாம்.
கீழ்கணும் கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற நான்கு அதிகாரங்களும் பாயிரம் என அழைக்கப்படுகிறது. திருக்குறள் கடவுள் வாழ்த்தில் கடவுள் என்ற சொல் மூன்று குறட்பாக்களில் வருகிறது. அடுத்து வந்து வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் வருணதேவன் என்ற சொல் வரவில்லை. மன மனதில் குற்றமில்லாமல் இருப்பதே அறம் என்கிறார் வள்ளுவர். ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்று மூணு நாலு தான் ரைட்டு. ஸோ ரெண்டும் தவறானது. உலகில் எந்த நூலுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் அதிக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னா we William. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக எந்த நூல் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு? We William. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா திருக்குறள். குடும்பம் எனும் சொல் முதல் முதலில் இடம்பெற்ற நூல் திருக்குறள். அணுவை துளைத்து ஏழ் கல்லடை ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என பாடியவர் யார் அப்படின்னா ஔவையார் வந்து பாடியிருந்திருப்பாங்க. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விரும்பிய அதாவது விருந்தோம்பி மிச்சல் மிகைவான் புலம். விருந்தோம்பி மிச்சல் மிகைவான் புலம் அப்படின்னு கோடிட்ட இடத்தை நிரப்புகன்னு சொல்லுவாங்க. அதாவது வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிக மிசைவான் புலம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுது. திருக்குறள் நீதி இலக்கியம் எனும் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூலின் பெயர் திருக்குறள் வந்து நீதி இலக்கியம். கா தா திருநாவுக்கரசு அவர்கள் எழுதிய அதாவது திருக்குறள் நீதி இலக்கியம் நூலுக்கு சாகித்ய அகாடமி அகாடமி விருது பெற்றிருக்கு. அப்போ திருநாவுக்கரசு எழுதிய நூல் வந்து திருக்குறள் நீதி இலக்கியம், இது சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. அடுத்தது மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை. மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை. அடுத்தது ஊரின் நடுவே வளர்ந்து மருந்தாகும் மரத்தை வள்ளுவர் யாரோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னா பெருந்தகையார் பெருந்தகை பெருந்தகையாரோடு வந்து என்ன பண்ணுறார், ஒப்பிடுறார். ஒருவருடைய செல்வம் குறையாமல் இருக்க வள்ளுவர் கூறும் வழி யாது அப்படின்னா பிறர் பொருள் விரும்பாமை. தகாத செயல்களில் ஈடுபடும் தவக்கோலத்தில் உள்ளவர்களை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார் அப்படின்னா பாவி அவர்களோடு வந்து ஒப்பிடுறார். யாழை விட இனிமையானது என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னா மழலை சொல். எவற்றை உடையவர் ஆள்பவரில் ஏறு போன்றவர் அப்படின்னா ஒன்று மற்றும் ரெண்டு. படை, குடி, கூழ், அமை அமைச்சு, நட்பு, அரண். ஸோ இது ரெண்டு மட்டும் தான் தவறானது, சாரி சரியானது.
தாமம் கெட கெடு நோய் என்று வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? தாமம் கெட கெடு நோய் என்று எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னா ஃபஸ்ட் பாருங்க, காமம் வெகுளி மயக்கம். தாம் நாமம் கெட கெடு நோய், நாமம் கெட கெடு நோய் அப்படின்னா காமம் வெகுளி மயக்கம் தான் அது கெடுவதற்கான காரணம். கீழ்கண கூற்றுக்குரிய சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பகல் வெல்லும் கூகை காக்கை, நெடுப்புணலும் வெல்லும் முதலை, பிலிபேய் சாகடும் அச்சிரும், காலல் கழல் களரின் நரியாடும். அதாவது ஒன்று வந்து காலம் அறிதல், ரெண்டு மூணு வந்து இடனறிதல், மூணு வந்து வழி அறிதல். ஸோ அந்த திருக்குறள் எந்த அதிகாரத்தில் இருக்குதுன்னுலாம் கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். அல்லார்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்ன செய்யும்? செல்வத்தை தேய்க்கும். அல்லார்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்ன பண்ணும்? செல்வத்தை தேய்க்கும். திருக்குறளில் மாந்தரின் உள்ளத்து உயர்வு எதனோடு ஒப்பிடப்படுகிறது? வெள்ளத்தனைய மலர் நீட்டம். திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு, பொருட்பால் வந்து எழுபது, இன்பத்துப்பால் வந்து இருபத்தி ஐந்து. திருக்குறள் திரு திருவள்ளுவர் திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்தியது எதனை அப்படின்னா நட்பை பற்றி தான் அதிகமாக வலியுறுத்தியிருக்காரு. உலகத்தோடு ஒட்டா ஒழுகார் பல நூல் கற்றிருந்தும் எதனை போல கருதப்படுவர் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்னா கல்லாதவருக்கு ஒப்பானவர்களாக கருதப்படுறார். ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலும் இரண்டும் என்பது எதனை குறிக்கிறது அப்படின்னா நாலடியார் மற்றும் திருக்குறள் வந்து குறிப்பிடுது. காமம் வெகுளி மயக்கம் இந்த மூன்று குற்றங்களும் இல்லாதவருக்கு எத்துன்பம் வராது என திருவள்ளுவர் பிறவி துன்பம் வராது. ஓகே நண்பர்களே, ஸோ கிட்டத்தட்ட வந்து நாற்பது ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி நண்பர்களே, பாய்.